தமிழ்நாட்டோட விவசாயம் ஐயாயிரம் வருஷங்கள் பழமையானது. அதனால எந்த டெக்னாலஜியும் அதுல வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. சங்க காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டோட விவசாயத்துல வந்திருக்கிற புதுமைகள் நம்மள ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்தும். தமிழ்நாட்டோட விவசாயம் ஜஸ்ட் பயிர்களை போட்டு விளைவிக்கிறது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட பாரம்பரியம், அடையாளம்னு எல்லாத்தையும் உலக மக்களுக்கு எடுத்து சொல்ற விதமா இருக்கும். சங்க காலத்துல தமிழ்நாட்டோட விவசாயத்தை பேஸ் பண்ணி தான் மருதம், முல்லை, குறிஞ்சி, நெய்தல், பாலைன்னு ஐந்து வகையா பிரிச்சிருக்காங்க. இதுல குறிஞ்சின்னா மலைப்பகுதியை குறிக்கும், முல்லைனா காடுகளை குறிக்கும், மருதம்னா வயல்வெளிகளை குறிக்கும், நெய்தல்னா கடல் பகுதிகளை குறிக்கும், பாலைனா பாலைவனத்தை குறிக்கும். ஏன் தமிழ்நாட்டோட விவசாயம் தனித்துவமா இருக்குன்னு தெரியுமா? தமிழ்நாட்டோட கிளைமேட் கண்டிஷன்ஸ் எல்லா பயிர்களுக்கும் ஏத்த மாதிரி இருக்கும். அதனால பல விதைகளை இங்க விளைவிக்க முடியும். மழையும் இங்க பேலன்ஸ்டா இருக்கிறதுனால பயிர்களும் நல்லா செழிச்சு வளரும். தமிழ்நாட்டோட பாரம்பரிய விவசாயத்துல drones, A I weather forecasting, hydroponics, solar pumps மாதிரி பல தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. அத ஒவ்வொரு விவசாயிகளும் கடைபிடிக்கிறதுனால தமிழ்நாட்டோட விவசாயம் உலக புகழ் வாய்ந்ததா இருக்கு. என்னதான் தமிழ்நாடு விவசாயத்துக்கு பேர் போன பூமியா இருந்தாலும் இங்கேயும் வெள்ளம் வரது, வறட்சி வரதுன்னு பல இயற்கை மாற்றங்கள் அப்ப அப்ப நடக்கும். ஆனா அது எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாட்டோட விவசாயிகள் திறமையா எதிர்கொண்டு பல மடங்கு லாபம் இருக்கக்கூடிய தொழிலா உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு மாத்திருக்காங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more interesting updates.